சந்தியா சிஸ்டர், எம்எஸ் கனி அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் சேனல் தான். வாங்க வாங்க வாங்க. வா, நம்ம பாலு பிரதர் வந்திருக்காரு. வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? என் இனிய இரவு வணக்கம் சகோதரி. அண்ணா என்னாச்சு அண்ணா? இத்தனை நாள் எங்கே போனீங்க அண்ணா? ஆளையே பார்க்க முடியல அண்ணா. வாங்க அண்ணா, இனிய இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க அண்ணா? வேலையெல்லாம் எப்படி போகுது அண்ணா? உங்கள் ஊரில் மழையா அண்ணா? இன்னும் கரூரில் தான் இருக்கீங்களா? வந்துட்டீங்களா கேரளாவிலேருந்து? Okay okay, super. வாங்க வாங்க, welcome welcome Balu Anna, welcome அண்ணா. சந்தியா சிஸ்டர் வணக்கம் கனி பிரதர் அப்படிங்கிறாங்க. Sandhya sister, Kani brother already support. அப்படியா? Okay okay. அப்போ எம்எஸ் கனி எனக்கு தான் லேட்டாக வந்திருக்கீங்களா? Okay okay. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சந்தியா சிஸ்டர் சொல்லுங்கள். பாலண்ணா என்னாச்சு? எங்கே போனீங்க? ஆளை காணோம். எங்கே போனீங்க? ஒரே பிஸியா பாலண்ணா? Okay super. Support பண்ணாதவங்களாம் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் நலம், நீங்கள் நலமா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் அண்ணா. நைட்டு என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சந்தியா சிஸ்டர்? நீங்கள் தோசை சாப்பிட்டேனா? ஐயோ, நானும் அதே தான் சிஸ்டர். ஐயோ ஏன் கேட்குறீங்க? நமக்கு அதே ஈஸியான வேலை. மாவாட்டி வச்சிட்டோமா, இட்லியா ரெண்டு சட்னி அரைக்க வேண்டியது. ஏன் கேட்குறீங்க? அப்படி தான் ஓடுது நம்ம லைஃபு. தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தோசையும் சட்னி சாம்பார். ஆமாம் சிஸ்டர், நான் கேரளாவில் தான் இருக்கேன். கேரளா தான் இருக்கீங்களா? அப்படியா? அப்புறம் ஏன் கரூர்னு போட்டிருக்கீங்க பேரில்? பேரில் மாற்றுவீங்களே. Okay okay. அங்கே மழையா அண்ணா? பாலண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா? Miss you Anna, miss you miss you பாலண்ணா. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் அண்ணா. சந்தியா thanks அப்படிங்கிறாங்க எம்எஸ் கனி. எம்எஸ் கனி நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறாங்க ஹரி. ஹரி அவங்களும் கத்தார் தான். எம்எஸ் கனி பிரதர் இங்கே எந்த ஊருன்னு கேட்குறாங்க ஹரி. சந்தியா சிஸ்டர் வீட்டில் அனைவரும் நலமா? இன்னைக்கு லஞ்ச் என்ன பண்ணீங்க? டெய்லி லஞ்ச் பண்ண வேற ஒரே டென்ஷன் டென்ஷன். என்ன சிஸ்டர் டுமாரோ என்ன பண்ணலாம் ஐடியா? முத நாளே யோசிக்க வேண்டியதாக இருக்கு. என்னதான் இருந்தாலும் சொந்த ஊர் கரூர் தானே. நீங்கள் தானே அண்ணா எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த பேரை போடுவீங்க, அதனால் கேட்டேன் அண்ணா.
வாங்க அண்ணா. உங்களை பார்க்கவே முடியலையே அண்ணா. எதுலேயுமே எங்கேயுமே பார்க்க முடியலையே. எம்எஸ் Nature கமெண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணியிருக்கீங்களா? ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். பண்ணுகிறேன் சார் பிரதர், பண்ணுறேன் பண்ணுறேன். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். தம்ஸ் அப் கொடுக்குறேன். ஓகேவா? லைவ் போடுவீங்களா? என்னதான்? ஓகே ஓகே அண்ணா, சூப்பர் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பாலண்ணா? கனி ஓகே ஓகே பிரதர், நான் கண்டிப்பாக உங்களை ஃபாலோ பண்ணுறேன். ஹரி நான் அறந்தாங்கி அப்படிங்கிறாங்க. அவர் பிறந்தது அவங்க இருக்கிறது அறந்தாங்கி, வேலை பார்க்குறது கத்தார். இல்லை சிஸ்டர், நான் சரியா எந்த லைவுக்கும் போக நேரம் இல்லை சிஸ்டர். அப்படியா? அதாவது அண்ணா, ஃப்ரீயாக இருக்கிறதே நல்லது அண்ணா. இந்த நாங்களாம் யூடியூப் எடுத்து ஐயோ 24 மணி நேரம் கையில் செல்லு வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் கிடச்சா லைவ் போடுறது, கொஞ்சம் டைம் கிடச்சா அப்படியே ஷார்ட்ஸ் போடுறது, எல்லா லைவுக்கும் போய் லைக்கை போடுறது. ஏன் கேட்குறீங்க? இப்படி தான் எங்கள் பொழப்பு ஓடிட்டுருக்கு. நீங்களாலும் ரெஸ்ட் எடுங்க பாலுண்ணா, கண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுங்கண்ணா, நல்லது. அப்பப்போ நம்ம தங்கச்சியை வந்து பார்த்துட்டு போங்க அண்ணா. ஓகேவா?